எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக்லாம் போட வேணாம். யார் யாருக்கு விவசாயம் பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி விவசாயத்தை ஆதரிக்கிறவங்கள நான் ஃபாலோ பண்ணுறேன். Thank you.
அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா, விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கண்ணா. விவசாயம் ரொம்ப பிடிக்குன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. பிடிச்சிருந்தா என் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கண்ணா.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்கண்ணா. விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாயம் சொல்லி கமெண்ட் நிமிஷம் மேல தள்ளாதீங்கண்ணா. விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாயம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கண்ணா, அது போதும்.
உங்களுக்கெல்லாம் இந்த விவசாயம் பிடிக்குன்னா கிரீன் கலர் ஆட்டை கமாண்ட்ல பண்ணுங்க. இந்த விவசாயம் எங்களை பிடிக்குன்னா ப்ளூ கலர் ஆட்டை கமாண்ட்ல போடுங்க. எவ்வளவு பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குது, எவ்வளவு பேருக்கு இந்த விவசாயம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக்லாம் போட வேணாம். யார் யாருக்கு விவசாயம் பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி விவசாயத்தை ஆதரிக்கிறவங்கள நான் ஃபாலோ பண்ணுறேன். Thank you.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்கண்ணா. விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாயம் சொல்லி கமெண்ட். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்கண்ணா. விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாயம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கண்ணா, அது போதும்.